ஸோ இன்னைக்கு வந்து ப்ளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் செகண்ட் டேர்ம், அதாவது ரெண்டாவது தொகுதி இருக்கும் இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் பாடம் வந்து ray optics. ஸோ ரெண்டாவது தொகுதியில் முதல் பாடம், ஆறாவது பாடம் வந்து கதிர் ஒளியியல் அப்படின்னு சொல்றோம். அது வந்து ray optics சொல்றாங்க. ஸோ இது வந்து ray optics. ஸோ இந்த லெசனுக்கு புக் பேக் ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாவது பக்கம் இருக்கு. ஸோ இதுல ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து திசையொப்ப பண்பினை பெற்ற ஐசோட்ரோபிக் ஊடகத்தின் வழியே செல்லும் ஒளிக்கதிரின் வேகம், ஒளியின் வேகம் பின்வரும் எதை சார்ந்துள்ளதுன்னு சொல்றாங்க. ஸோ அதாவது திசையொப்ப பண்பு அப்படின்னா கண்ணாடி, காற்று, அதாவது ஒரே மாதிரி எல்லா டைரக்ஷனும் ஒரே மாதிரியான ப்ராப்பர்ட்டி இருக்கும். கண்ணாடி அப்படின்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி இருக்கும் தெரியும், தண்ணி அதே மாதிரி தான். ஸோ அதாவது ஒரே ஒரு டைரக்ஷன் பொறுத்து அதே மாதிரி அதோட ப்ராப்பர்ட்டி சேஞ்ச் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஐசோட்ரோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ ஒளியோட வேகம் வந்து எதை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரியும் அலைநீளம் சொல்லி. ஏன் அது ஆன்சர் அப்படின்னா, ஸோ நாற்பத்தி நாலு பக்கம் பாருங்க, ராலி ஒளிச்சிதறல் விதிப்படி சொல்லிருப்பாங்க. அதாவது குறைந்த அலைநீளமுடைய நீலவண்ணம் வந்து வளிமண்டலத்தில் வளிமண்டலம் முழுவதும் சிதறடிக்கப்படுகிறது. மேலும் நமது கண்கள் உணரும் ஊதா கலர் நீலவண்ணம் அதிகமாக தெரிகிறது. அதாவது சூரிய உதயம் மற்றும் மறை நேரங்களில் சூரிய ஒளிமண்டலம் வழியாக மிக நீண்ட தொலைவு செல்ல வேண்டியது. எனவே குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளி வந்து சிதறடையுது. அதிக அலைநீளம் கொண்ட சிவப்பு ஒளி வந்து குறைவாக சிதறடைந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி கண்ணுக்கு வந்து அடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய குறைந்த அலைநீளம் வந்து அங்கேயே டைல்யூட் ஆயிடுது, அங்கேயே வந்து கரைஞ்சிருது அப்படின்னு சொல்றாங்க. சக்கரை மாதிரி அப்படியே கரைஞ்சிருது. வெள்ளம் அப்படி இருக்கு, கொஞ்ச நேரம் தண்ணி போட்டாலும் அது வந்து கரையாம இருக்கும் இல்லையா? அதே தான் ray optics. ஸோ அதனால குறைந்த அலைநீளம் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயே வந்து சிதற அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ் சிதறடிக்கப்படுகிறது. அதிக அலைநீளம் வந்து ரெட் ஸோ ஆயிரத்து மேல இல்லையா, அதோட வந்து ஸோ அப்படிங்கிறப்ப ரொம்ப தூரம் டிராவல் பண்ண வருது. ஸோ அதை வச்சு பார்க்கப்ப இது வந்து அதோட அலைநீளத்தை பொறுத்து இருக்குங்க. அதாவது திசை பண்பு பெற்ற ஊடகம், ஊடகம் அப்படிங்கிறது ஒரு மீடியம், இப்போ காத்தலா இல்லையா, ஒரு மீடியம். ஸோ அது வழியே செல்லக்கூடிய ஒளியோட வேகம் வந்து எதை சார்ந்துள்ளது அப்படின்னு சொன்னா அலைநீளம். ஸோ அதுக்கு ஆன்சர் நாற்பத்தி நாலு பக்கத்துல பேராகிராஃப் படிச்சிருக்கும். ஸோ வேற ஏதாவது உள்ள ஏதாவது ஈக்குவேஷன் இருந்தாலும் நீங்க இது ரிலேட்டடா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. ஸோ எங்க ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு தொகுதி ரெண்டுல ஆறாவது பாடம் கதிர் ஒளியியல், அதாவது ரே ஆப்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சராக பார்த்துருக்கோம். இதுல ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். ஒரு சம் கொடுத்துருக்காங்க. பத்து சென்டிமீட்டர் நீளமுடைய தண்டு ஒன்று பத்து சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குழி ஆடியின் முதன்மை அச்சில் வைக்கப்பட்டுள்ளது. தண்டின் ஒரு முனை குழி ஆடியின் முனையிலிருந்து இருபது சென்டிமீட்டர் தொலைவில் இருந்தால் கிடைக்கும் பிம்பத்தின் நீளம். நல்லா பாத்துங்க, பிம்பத்தின் நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் நிறைய புக்ஸ்ல பார்த்திருப்பீங்க, ஃபைவ் சென்டிமீட்டர். ஏன் ஃபைவ் சென்டிமீட்டர் வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் வந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். அது புக்குக்குள்ள போய் நம்ம பார்த்துடலாம். ஸோ அந்த சம் புரிஞ்சுக்கணும்னா ஒளிக்கதிர்கள் வந்து இது வந்து முதன்மை அச்சு நம்மளுக்கு தெரியும் தான். ஓகேவா? இது வந்து இந்த பக்கம் குழியா குழிமா இருக்கிறதுனால இது வந்து குழியாடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து குழியாடி, ரைட்டா? குழியா இருக்கிறது, அதாவது இந்த ஒளி படுற இடத்துக்கு குழி குழியில போய் விழுற மாதிரி. ஸோ அதான் குழியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து கான்கேவ், கான்கேவ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கான்கேவ்னா கேவ்னா குகை நம்மளுக்கு தெரியும். ஸோ குகமா இருக்கு அப்படின்னு. இது வந்து பிரின்சிபல் ஆக்சிஸ், அதாவது இதுதான் நடுவுல போகக்கூடிய அந்த லைட் ரே, நடுவுல போகக்கூடிய லைட் ரே. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ரே, அதாவது நிறைய இருக்கும், எல்லாம் அப்படியே பஞ்சா போய் அடிக்கும். கரெக்டா? ஸோ இது ஃபர்ஸ்ட் ரே அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது வந்து கார்னர்ல போய் அடிக்கிற ரே. ஆக்சுவலா இங்க கார்னர் இங்க வரும் இல்லையா, நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொடுத்துருக்காங்க. இது கார்னர் ரே. ஸோ எல்லா ரேவும் இப்படியே அப்படி அலமா இப்படி பட்டு இங்க பட்டு அப்படியே ஒரு பாயிண்ட், இங்க ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல பட்டு கிட்டத்துல இருக்கிறது என்ன இருக்கும், பக்கத்துலேயே அடிக்கும். கரெக்டா? இங்க இருந்து ஒரு கண்ணாடி என்ன இருக்கும், கிட்டே அடிக்கும். தூரத்துல இருக்கிறது வந்து இங்க வந்து அடிக்கும். ஸோ இதோ டைரக்ஷன் போயிட்டே இருக்கு, எல்லாமே ஒரு இடத்துல வந்து பாயிண்ட் அவுட் ஆகும். ரைட்டா? ஸோ அதான் முக்கிய குவியம் சொல்லுவாங்க, முதன்மை குவியம் சொல்லுவாங்க. ஸோ இதை இந்த இந்த எஃப் வந்து பாத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் குவியம் சொல்றது இந்த இடத்துல இருந்து இது இதுதான் குவிய தூரம். ரைட்டா? அதாவது ஃபர்ஸ்ட் குவியக்கூடிய தூரம். கரெக்டா? ஸோ அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிக்கங்க. ஸோ அதை தான் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம எது வந்து முதன்மை குவியம் நம்ம படிச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து என்னது, யூவி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது பொருளோட தூரம், ஒரு இடத்துல வந்து பொருள் எவ்வளவு தூரத்தில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது பொருளோட தூரம் யூ. பிம்பத்தோட தூரம் வந்து வி, பிம்பத்தோட தூரம் வி. குவிய தூரம் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம படிச்சாச்சு. ஸோ குவிய தூரம் என்ன, ஆடியோட முனைக்கும் முதன்மை குவியத்திற்கும் உள்ள தொலைவிற்கு குவிய தூரம் சொல்றாங்க. ஸோ ஆடியோட முனைனா பி, ரைட்டா? குவியம்னா எஃப், அதாவது முதன்மை குவியம் ஃபர்ஸ்ட். இது கிட்டத்தட்ட போய் அடி இல்லையா, இது ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் குவிய தூரம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம சம்குள்ள போயிடலாம். ஓகேவா? பேசிக் டெஃபினிஷன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ பேசிக் டெஃபினிஷன் டிராயிங் மாதிரி போட்டிருக்கேன். அதாவது குவிய தூரம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கோ அது வந்து குவிய தூரம், அது வந்து இமேஜ். ரைட்டா? ஸோ you அப்படிங்கிறது பொருளோட தூரம், பி வி அப்படிங்கிறது பிம்பத்தோட தூரம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். ஸோ என்ன கேட்கறாங்க, பிம்பத்தோட நீளம் என்ன அப்படின்னு தான் கேட்கறாங்க. ரைட்டா? தூரம் என்னன்னு கேட்கல. கரெக்டா? ஸோ தூரம் அப்படின்னா இங்க இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ், நீளம் அப்படின்னா இதோட நீளம் என்ன, இவ்வளவு விஷயம். ஓகே, ஸோ அவங்க கொடுத்துருக்கிறத நான் சம் வந்து டிகோட் பண்ணி இருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. பத்து சென்டிமீட்டர் நீளமுடைய தண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தண்டோட நீளம் என்ன, பத்து சென்டிமீட்டர். அடுத்தது குவிய தூரம் கொண்ட குழியாடியின் முதன்மை அச்சில் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது குழியாடியோட முதன்மை அச்சு. ஸோ இதுதான் முதன்மை அச்சு, பிரின்சிபல் ஆக்சிஸ். ரைட்டா? ஸோ இதுல முதன்மை அச்சில் இந்த தண்டு வச்சிருக்காங்க. நான் ஏபி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கேன். ஓகேவா? இதோட நீளம் என்ன, அதுவும் பத்து சென்டிமீட்டர் தான். ஓகேவா? பத்து சென்டிமீட்டர்ல பத்து சென்டிமீட்டர் நீளமுடைய கண்ணாடி தண்டு பத்து சென்டிமீட்டர் குவிய தூரம். குவிய தூரம் அப்படின்னா என்ன சொல்றாங்க? எஃப் நமக்கு தெரியும், ரைட்? ஃபோக்கல் லென்த். அதாவது ஃபர்ஸ்ட் வர ரேக்கு நம்ம அந்த டயக்ராம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது அண்மை அச்சுல இருந்து ஃபர்ஸ்ட் அடிக்கிறது. இங்க இது வந்து எஃப்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதுல இருந்து இது வந்து பின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இதுக்குள்ள டிஸ்டன்ஸ் தான் எஃப், ஃபோக்கல் லென்த். ஓகேவா? அதோட டிஸ்டன்ஸ் வந்து எஃப் பத்து சென்டிமீட்டர் இங்கே கொடுத்துட்டாங்க. தண்டின் ஒரு முனை குழியாடியிலிருந்து குழியாடி முனையிலிருந்து இருபது சென்டிமீட்டர் தொலைவில் இருந்தால், அதாவது ஒரு முனை வந்து குழியாடியோட இருபது சென்டிமீட்டர், தண்டோட ஒரு முனை வந்து குழியாடி முனையிலிருந்து இருபது சென்டிமீட்டர் தொலைவில் இருந்தால் கிடைக்கும் பிம்பத்தோட நீளம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. பிம்பத்தோட நீளம் என்ன? அதாவது ஏபிங்கிறது அந்த ராடோட லென்த். ஸோ இது வந்து இமேஜ் அப்படின்னு சொன்னா, இப்போ இதுதான் அந்த டிஸ்டன்ஸ், இதுதான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இமேஜ் தான் கேட்கறாங்க, ரைட்டா? இங்கிருந்து எவ்வளவு தூரத்தில் கேட்கல, இந்த இமேஜோட நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கிறத டயக்ராம் போட்டு எழுதிட்டேன். தண்டோட நீளம் பத்து சென்டிமீட்டர் எழுதியாச்சு. ஃபோக்கல் லென்த் பத்து சென்டிமீட்டர். இந்த ஃபோக்கல் லென்த் என்னன்னு சொல்லி நான் கொடுத்தேன். கரெக்டாக ஒன்பதாவது பக்கத்துல அதை படிச்சிங்க. அடுத்தது ஒரு முனையிலிருந்து தண்டோட அந்த குழியாடியோட தூரம் வந்து இருபது சென்டிமீட்டர் கொடுத்தாங்க. பிம்பத்தோட நீளம், இந்த இமேஜோட நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ இது வந்து சம புரிஞ்சுக்கிறது தாங்க முக்கியம், கரெக்டா? ஃபர்ஸ்ட் வந்து டீகோட் பண்ணிக்கணும், என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பாட்டு ஃபார்முலா அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பொறுமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா உள்ள போய் பார்த்தலாம். ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆடி சமன்பாடு தெரியும், கரெக்டா? லென்ஸ் ஃபார்முலா சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க? One by U plus one by V is equal one by F. So அதில் யூ அப்படிங்கிறது பொருளோட தூரம், பொருளோட தூரம். அடுத்தது வி அப்படிங்கிறது பிம்பத்தோட தூரம், இந்த பிம்பத்தோட தூரம். எஃப்ங்கிறது குவிய தூரம். இந்த குவிய தூரம் நான் சொல்லிட்டேன், ஆடி முனைக்கும் முதன்மை குவிய தூரம் உள்ள வேறுபாடுங்கிறது குவிய தூரம். ஸோ இங்க வந்து நான் டயக்ராம்ல காமிச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து தான் வச்சிருக்காங்க. அந்த ஒரு முனையில இருந்து இவ்வளவு தூரம் இருக்குது. இங்க கூடிய ஒரு ரேவே வந்து வந்து அடிக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் ரே கிட்ட, அதாவது பிரின்சிபல் ஆக்சிஸ்க்கு பக்கத்துல வர ரே வந்து இங்க ஒரு பாயிண்ட் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த லென்ஸ் எவ்வளவு தூரத்துல இருக்கோ அதான் ஃபோக்கல் லென்த், எஃப் ஸ்மால் எஃப்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து எல்லா ரேவும் வந்து குவியுது இல்லையா? ஸோ ஓவராலா ஒரு இடத்துல குவியும் இல்லையா? ஸோ அது அதிகபட்சமான குவியக்கூடிய இடம் சென்டர் ஆஃப் கர்வேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த பக்கம் போனா பாசிட்டிவ், ரைட்டா? இந்த பக்கம் போனா பாசிட்டிவ். இப்போ இங்க இருந்து இந்த சைடு லெஃப்ட் சைடுல இருந்து இங்க பார்த்தா இருபது சென்டிமீட்டர்னு சொல்லிருக்காங்க. ஆக்சுவலா நம்ம பட்டுட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வர இமேஜ் தான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா இமேஜ் எப்போ ஃபார்ம் ஆகும்? அது போய் கண்ணாடியில பட்டு திரும்பி வந்தா தான் ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ இங்க இருந்து திரும்ப இந்த சைடு வரப்போ எவ்வளவு சென்டிமீட்டர் இருக்கு? மைனஸ் டுவெண்ட்டி சென்டிமீட்டர். அதாவது தண்டோட ஒரு முனையிலிருந்து குழியாடி உள்ள தூரம், தண்டோட ஒரு முனையிலிருந்து குழியாடி உள்ள தூரம் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் தான். ஆனா ஏன் மைனஸ் போடுறோம்னா இங்க இருந்து பார்த்தா டுவெண்ட்டி சென்டிமீட்டர், திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு வருது இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகும்? நெகட்டிவ்ல வரும், ரைட்டா? இது ஜீரோ அப்படின்னு எடுத்தா திரும்ப என்ன வரும்? நெகட்டிவ் சென்ஸ்ல வரும். ஸோ அவ்வளவுதான். ஸோ அப்போ மைனஸ் டுவெண்ட்டி சென்டிமீட்டர். அதே மாதிரி இந்த சைடு இருந்து நம்ம நம்மளுக்கு இமேஜே வந்து இந்த கண்ணாடியில பட்டதுக்கு அப்புறம் தான் பேசுவோம், கரெக்டா? வரதுக்கு முன்னாடி பேச மாட்டோம். ஏன்னா குழியாடியா குழியாடியா பட்டு வெளியில வரப்போ சொல்ல முடியும். ஸோ பட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் பேசுவோம். அப்போ பட்டதுக்கு அப்புறம் நீங்க லெஃப்ட் சைடு வரப்போ என்ன ஆகும்? எல்லாமே மைனஸ்ல தான் எழுதணும், ஓகேவா? ஸோ இது மைனஸ் டுவெண்ட்டி சென்டிமீட்டர். அடுத்து எஃப் வந்து மைனஸ் டென் சென்டிமீட்டர். எப்படி? இங்க இருந்து இது ஃபர்ஸ்ட், கரெக்டா? இந்த பாயிண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் எங்க அடிக்குது, அது focal length minus ten centimetre. இப்போ புரியுது இல்லையா ஏன் மைனஸ் கொடுத்துருக்காங்கன்ட்டு? ஓகே. ஸோ அதான், அதாவது ஃபர்ஸ்ட் ரே முதன்மை முதன்மை வந்து அச்சோட லென்த் ஃப்ரம் the ஆடி, கரெக்டா? ஸோ இது வந்து ஒரு distance minus ten centimetre. So இங்க என்ன பண்றேன்? ராட் வந்து வச்சிருக்கேன். இதுவும் டென் சென்டிமீட்டர். இந்த சைடு இருந்து பார்த்தா டென் சென்டிமீட்டர், இந்த சைடு இருந்து பார்த்தா மைனஸ் டென் சென்டிமீட்டர். புரிஞ்சுக்கணும். தண்டோட நீளம் வந்து டென் சென்டிமீட்டர் எழுதியாச்சு. நம்மளுக்கு லென்ஸ் ஃபார்முலா தெரியும், one by V plus one by U equal to one by F, ஓகேவா? ஸோ இப்போ என்ன கேட்கறாங்க? இது வந்து ஏபி, அடுத்தது இது முதன்மை அச்சு. இங்கிருந்து இங்க வந்து இது பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, கரெக்டா? மைனஸ் பத்துன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இமேஜோட தூரம், பொருளோட தூரம் வந்து யூ, கரெக்டா? அது பிம்பத்தோட தூரம் வந்து வி. பிம்பத்தோட தூரம் வந்து இங்கிருந்து எவ்வளவு தூரம் இருக்கு? வி. இதுதான் ஃபார்முலாக்கான பேசிக் ஐடியா. பொருளோட தூரம் யூ, பிம்பத்தோட தூரம் we, focal length F. So நம்மளுக்கு தெரியும் one by V plus one by U equal to one by F. One by V plus one by U equal to one by F. அது முடிஞ்சதா? அப்போ யூங்கிறது என்னது? மைனஸ் டுவெண்ட்டியா? ஏன் மைனஸ் டுவெண்ட்டி? ஸோ யூங்கிறது என்னது? பொருளோட தூரம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? தண்டோட ஒரு முனையிலிருந்து தண்டின் ஒரு முனை குழியாடி முனையிலிருந்து இருபது சென்டிமீட்டர், ரைட்டா? ஸோ அப்போ வந்து மைனஸ் டுவெண்ட்டி. அது பொருளோட தூரம் தானே, இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கிருந்து இதோட தூரம் அப்போ மைனஸ் டுவெண்ட்டி சென்டிமீட்டர். புரிஞ்சதா இப்போ? ஓகே. ஸோ நம்மளுக்கு எஃப் தெரியும்.
Minus ten one by minus ten. Okay, இது அப்படி இதுக்கு மேலே simple one by V minus இந்த மைனஸ் தூக்கி போடுறேன் minus one by twenty equal to minus one by ten, one by V equal to minus one by ten, இந்த பக்கம்னா plus one by twenty. So இதை கொஞ்சம் மாற்றி எழுதிக்கிறேன், ப்ளஸ் மைனஸ் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி அவ்வளோ. ஸோ எல்சிஎம் எடுத்தோம், மீசி எடுத்தோம்னா டுவெண்ட்டி, இங்கே இந்த டுவெண்ட்டி எடுத்து இங்கே பேர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கேன்சல் அப்போ ஒன்று மைனஸ் இந்த டுவெண்ட்டி எடுத்து இங்கே பேசணும்னா பத்து ரெண்டு, அப்போ மைனஸ் ரெண்டு, one by V equal to minus one by ten. இந்த மைனஸ் ஒன் பை டென் அப்படிங்கிறது V equal to minus one by ten அப்படிங்கிறது என்னது? ஒரு முனையிலிருந்து தண்டோட நீளம், கரெக்டா? ஸோ ஒரு முனையிலிருந்து தான் நம்ம பேசியிருக்காங்க, ஒரு முனையில தண்டோட ஒரு முனையில தான் பேசியிருக்காங்க. அப்போ நமக்கு மொத்த தூரமும் வேணும். ஸோ தண்டோட மொத்த நீளம் வேணும் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு ஒன் பை you என்னவா இருந்துச்சு? மைனஸ் டுவெண்ட்டி இருந்துச்சா? அப்போ என்ன பண்ணும்? இன்னொரு டென் மொத்த நீளமும் சேர்த்தணும்னா மைனஸ் தேர்ட்டி. அப்போ one by V plus one by minus thirty equal minus one by ten. இப்போ புரிஞ்சது இல்லையா? ஏற்கனவே மைனஸ் டுவெண்ட்டி இருக்குது, ஒரு முனையிலிருந்து டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ தண்டோட மொத்த நீளம் மைனஸ் டென். ஏன் மைனஸ் டென்? இங்கிருந்து அந்த ஆடியில் பட்டவாட்டி நம்ம கதை பேசுறோம். ஸோ அப்போ இது மைனஸ் டுவெண்ட்டி தேர்ட்டி. ஸோ இப்போ அடிச்சு தூக்கிடலாம். One by V minus one by thirty equal to minus one by ten, one by V equal to minus one by ten plus one by ten. எப்படி இது வந்து இந்த சைட் போனால் plus. So one by thirty arrange பண்ணிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைனஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆக முடியும். One by thirty minus one by ten. L C M எடுத்தோம்னா முப்பது, முப்பது ஒன் பை பேருக்கு முப்பது கேன்சல் ஒன்று. ஸோ இந்த முப்பது போட்டால் ஒரு பை பத்து மூணு பை முப்பது மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு பை முப்பது, ஒரு ரெண்டு பதினஞ்சு ரெண்டு முப்பது மைனஸ் ஒன் பை பதினஞ்சு. ஸோ இந்த மைனஸ் ஒன் பை பதினஞ்சு அப்படிங்கிறது என்னது? மொத்த நீளம், ரைட்டா? தண்டோட அந்த ஒரு முனையிலிருந்து பேசினது இல்லாம தண்டையும் சேர்த்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் இமேஜ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது மொத்தத்தையும் வாங்கி பேசிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ தண்டோட பிம்பத்தோட நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட என்ன இருக்கு? மைனஸ் டுவெண்ட்டி இருக்குது. இங்கிருந்து ஒரு முனையோட தூரம் இருக்கு. ஆல்ரெடி மொத்த நீளமும் பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு கொடுத்தோம். ஸோ பிம்பத்தோட நீளம் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு இமேஜோட மொத்த நீளம் இருக்குது மைனஸ் இந்த ஒரு முனையிலிருந்து ஆடி எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது மொத்த இதுல இருந்து இதை கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறது தான் இமேஜ். சரியா போச்சா? மைனஸ் பதினஞ்சு minus minus twenty. So minus பதினஞ்சு minus minus twenty plus twenty. So plus இருபது மைனஸ் பதினஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர். பக்காவா? இதில் எதுவும் ஆன்சர் வந்து ஸோ ஆன்சர் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர். ஓகே.